வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நாடுகளும் அதனுடைய நாடாளுமன்ற வகைகளும் இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாப்பிக்கு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல இஸ்ரேலுக்கு வந்து நெசட், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இஸ்ஸு நெஸ்ஸு இந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு இஸ்ரேல் நெசட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜெர்மனி பண்டஸ்டாக், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜெர்மனின்னு முடியுதுங்களா, இங்கே டாக்னு முடியுதுங்களா. நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா மணி கணக்கில் பேசுவோன்றத வச்சு மணி டாக், அதாவது மணி கணக்கில் பேசுவோம் அப்படின்றத ஜெர்மனி பண்டஸ்டாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜப்பான் டயட், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போது குண்டா இருக்கவங்க சப்பை ஆகணும்னா, அதாவது சப் ஜப்பானுன்றத சப்பான் ஞாபகம் வச்சுங்க. குண்டா இருக்கவங்க சப்பை ஆகணும்னா அவங்க வந்து டயட் இருந்தால் தான் சப்பை ஆக முடியும், அதாவது ஒல்லி ஆக முடியும் அப்படின்றத மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வச்சு ஜப்பான்னா டயட் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நார்வே ஸ்டோர்டிங், இதில் நார்வேல வேன் வருது இல்லைங்களா, வேனா வந்து வழின்னு அர்த்தம் இங்கிலீஷில், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டோர்ட்டிங்ன்றத ஸ்டார்டிங் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. வழியோட ஸ்டார்டிங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு வழினா வே, அதாவது நார்வே, அதோட ஆரம்பன்றது ஸ்டோர்ட்டிங்ன்றத ஸ்டார்டிங்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நார்வே ஸ்டோர்ட்டிங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நேபாளம், நேபாளத்துக்கு என்னென்னா ராஷ்ட்ரிய பஞ்சாயத்து, சரிங்களா. இதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நேபாளம்னு இருக்குங்களா, பாலமுக்கு பஞ்சாயத்து இந்த ரைமிங்லேயே வரும். பாலம் இருந்தால் பஞ்சாயத்து நடக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பஞ்சாயத்து தான் வந்து மக்களோட நீதிக்கு ஒரு பாலம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, இதை வச்சு ராஷ்ட்ரிய பஞ்சாயத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், பாலத்துக்கு கீழே வந்து தண்ணி வந்து ரஷ்ஷாக போகும், அதாவது அதிகமாக தண்ணி போகிற இடத்துக்கு இடையில தான் பாலம் கட்டுவாங்க, ரஷ்ஷாக போகும், அதுக்கு வந்து பஞ்சாயத்தில் பேசி தான் பாலம் கட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு நேபாளத்துக்கு ராஷ்ட்ரிய பஞ்சாயத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாகிஸ்தான், பாகிஸ்தானுக்கு தேசிய சபை, சரிங்களா. பாகிஸ்தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட தேசிய நாடு, அதாவது இந்தியாவோட நாடாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் பாகிஸ்தான் பிரித்தாங்க. அதை வச்சு நம் தேசிய நாடுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பாகிஸ்தான்னா தேசிய சபை, சரிங்களா, அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரஷ்யானா டூமா, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ரஷ்யானா ரஷ்யன் ஞாபகம் வச்சுங்க, டூமானா டூர்னு ஞாபகம் வச்சுங்க. டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வந்து எப்போவுமே வந்து ரஷ்யா இருக்கும், அதை வச்சு ரஷ்யானா டூமா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து அமெரிக்கா காங்கிரஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அமெரிக்காவில் முடியுதுங்களா, இங்கேயும் பாருங்கள் காலை ஸ்டார்ட் ஆகும், கா கா இந்த இதுவில் ஸ்டார்ட் ஆகும். அதை வச்சு அமெரிக்கா காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அமெரிக்காவில் க்ரஷ் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா மேரின்றவங்க க்ரஷ்ஷாக இருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து காங்கிரஸ் கட்சி இருக்குது இல்லைங்களா இந்தியாவில், நம்மளோட நட்பு நாடு தானே அமெரிக்கா, அதை வச்சு நம்மளுக்கு காங்கிரஸ் இருக்குது, அதே மாதிரி அமெரிக்கா காங்கிரஸ் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென்னாப்பிரிக்கா, இதுக்கு வந்து நாடாளுமன்றம். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இது ஒன்று தான் பாருங்கள், தென்னில் ஆரம்பிக்குது. தென்னாடு அப்படின்னு சொல்லுவாங்களே, தென்னாடு வடநாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தென் ஆப்பிரிக்கானா நாடாளுமன்றம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுவிட்சர்லாண்டு கூட்டாட்சி சபை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுவிட்சர்லாண்டுன்றது சுவிட்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவிட்சுன்றது கூட்டாட்சினா ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து நடத்துறது தானே, அது வந்து சுவிட்சு வந்து ஆனு ஆஃபு இந்த ரெண்டு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா சுவிட்ச் இருக்குன்றத சுவிட்சு போர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவிட்சு போர்டில் நிறைய ஒயர் வந்து கனெக்ட் ஆகும் இல்லைங்களா, அது வந்து நிறைய ஒயருன்றத கூட்டமாக, அதாவது ஒயர் வந்து கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு சுவிட்சர்லாண்டுனா கூட்டாட்சி சபை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு சின்ன ரீகேப்பு. முதல்ல இஸ்ரேல்னா நெசட்டு, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இஸ்ஸு நெஸ்ஸு அந்த ரைமிங்லேயே வரும், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜெர்மனி பண்டஸ்டாக், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மணிக்கணக்கில் டாக் பண்ணுவோன்றது ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜெர்மனிக்கு பண்டஸ்டாக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜப்பான் டயட். மனுஷன் வந்து குண்டாக இருந்து ஒல்லி ஆகணும், அதாவது சப்பையாகணும்னா அவன் டயட்டில் இருக்கணும். ஜப்பான்றது ஜப்பானு, டயட்லனா டயட். ஓகேங்களா, இது முடிஞ்சது. அடுத்து நார்வேனா ஸ்டார்டிங், வேன்றதுனா வழின்னு அர்த்தம், ஸ்டார்டிங்னா வழியோட ஸ்டார்டிங், அதை வச்சு நார்வேனா ஸ்டார்டிங் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நேபாளம்னா ராஷ்ட்ரிய பஞ்சாயத்து. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாலன்றது தண்ணி அதிகமாக போகிற இடத்துக்கு மேலே போடுவாங்க பாலம், சரிங்களா. அதாவது தண்ணி அதிகமாகன்றது ரஷ்யா தண்ணி போகிற இடத்துக்கு மேலே போடுவாங்க, அது எப்படி பஞ்சாயத்தை வச்சு பாலம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு நேபாளம்னா ராஷ்ட்ரிய பஞ்சாயத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாகிஸ்தான் தேசிய சபை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாகிஸ்தான் நம் தேசியத்தோட இணைஞ்சு தான் இருந்துச்சு சுதந்திரத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் பிரித்தாங்க. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், நம் தேசியன்றதை வச்சு பாகிஸ்தானுக்கு தேசிய சபை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரஷ்யா டூமா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ரஷ்யா இருக்கும், எதுனா டூரிஸ்ட் பிளேஸு, டூரிஸ்ட் டூமா, இதை வச்சு ரஷ்யாவுக்கு டூமா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அமெரிக்கா காங்கிரஸ். அமெரிக்கா முடியுதுங்களா, காலை முடியுதுங்களா, இங்கே காலை ஸ்டார்ட் ஆகும் காங்கிரஸ் அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, மேரி வந்து க்ரஷ்ஷு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு அமெரிக்காவுக்கு காங்கிரஸ்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து தென் ஆப்பிரிக்கா நாடாளுமன்றம். தென் நாடு, தென்னாடு வடநாடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தென்னாப்பிரிக்கானா நாடாளுமன்றம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுவிட்சர்லாண்டு கூட்டாட்சி சபை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுவிட்சுனா ஆன் ஆஃப், அந்த ரெண்டு கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அதான் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது, அதை வச்சு சுவிட்சுனா கூட்டாட்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா சுவிட்ச் போர்டெலாம் பார்த்துருப்பீங்களா, நிறைய ஒயர் வந்து உள்ளே ஜாயின் ஆகும், அதை வச்சு நிறைய ஒயருன்றத கூட்டமான ஒயர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு சுவிட்சர்லாண்டுனா கூட்டாட்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது ஒரு சில கேள்வி வந்து கேட்குறேன், அப்படியே ஸ்க்ரீனை பார்க்காம ஆன்சர் உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு மட்டும் பாருங்கள். ஆன்சர் ஞாபகம் வரலன்னா பரவாயில்ல, நம்ம சொன்ன ஷார்ட்கட்டாவது ஞாபகம் வருதான்னு பாருங்கள். முதல் கேள்வி நார்வே, அதற்கு நாடாளுமன்றம் எது? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி ரஷ்யாவுக்கான நாடாளுமன்றம் எது? இது இரண்டாவது கேள்வியா? மூன்றாவது கேள்வி ஜெர்மனியோட நாடாளுமன்றம் எது? நான்காவது கேள்வி பாகிஸ்தானுடைய நாடாளுமன்றம் எது? இந்த நாலு கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அப்படி ஆன்சர் ஞாபகம் வரலனாலும் பரவாயில்ல, நம்ம சொன்ன ஷார்ட்கட்டாவது ஞாபகம் வருதான்னு பாருங்கள், அது கூட போதுமானது தான். முக்கியமாக வந்து கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம இந்த சொன்ன டாப்பிக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்போதைக்கு புரிஞ்சுக்கிறதுன்றத அதுதான் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த டவுட்டை கிளியர் பண்ணும், சரிங்களா? அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து நாடுகளும் நாடாளுமன்றங்களும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.